அம்பிகைய மாரியம்மா
அம்மாயே
அவதரித்த வேலையே
ஈல
ஆதிவல்லி கைலையே அவ ஆதிசக்தி பார்வதி
ஈல பதியாள்
அரணாரிடம் கேட்டபோது அப்போ ஆண்டவன் சொல்லுவார்,
போது வார
ஏ அம்மா அம்மா பார்வதி,
பதிய
மாரியோட அழகை போல் மாரியோட அழகை போல் இந்த மாநிலத்தில் யாருமில்,
போல மில்லை
காளி அம்மா அழகை போல்
போல
நான் கலி உலகில் யாருமில்,
ருமில்லை
சந்தன மாரி அழக போல்
போல
சங்கரன் கண்டதில்.
இல்லை
மாரியம்மா அழகை போல இந்த மாநிலத்துல யாரும் இல்லை, காளியம்மா அழகை போல கலி உலகத்துல யாருமே இல்லையே, யாருமே இல்லை,
இல்ல இல்லையே. ஆமா, யாருமே இல்ல.
எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க.
வேற இணைவா உறக்கம் வந்த இணைவாக
ஈஸ்வரிய அழகை போல இந்த உலகத்துல யாரும் இல்லை, சக்தியின் அழகை போல அந்த சங்கரி எட்டு பேரும் இருக்கும் அழகுக்கு
இல்ல. அவன் யாரு எங்க வீட்டுக்கு போனாலும் சரி, ஆனா தாய் மாரியம்மா மாத்திரம் கேட்டுக்கிட்டு இருப்பா.
கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவ நமக்காக உள்ளவ, நமக்காக வந்தவா.
ஆமா, அவ காது குழுவுற கேப்பா, நம்ம காது குழு போட்டும்.
யாரு போனாலும் போகட்டும், உள்ள இருக்கா பாரு, அவளுக்காக அவ உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பா அம்மா.
அந்த தாய்
போட்டு வில்லு பார்க்காம மட்டும் போட்டும், போய் வீட்டில் போய் தூங்கட்டும்.
ஆ சரி,
தூங்கும்போது கண் தெரியாம போயிடும்.
தூங்கும் போது பிறகு என்ன?
தூங்கும்போது பிறகு எல்லாருக்கும் இருட்டாத்தான் இருக்கும்.
சரி, ஆமா
ஆளை பத்தியா? அப்போ என் தாயாகப்பட்ட மாரியம்மா அழக போல இந்த மாநிலத்துல யாரும் இல்ல பார்வதி.
ஆமா,
தான் தான் அழகு, தான் தான் அழகுன்னு நீ ஆணவப்பட வேண்டாம். அவ எட்டு பேரு எப்படி இருந்தா தெரியுமா?
வேண்டாமா? எப்படி
அவ பெண்ணுக்கான பெண்ணழகி,
அழகியா
பெண்ணுக்கான பெண்ணழகி,
என்னெல்லாம் உனக்கு செய்யணும்?
வெண்ணழகியா மயிலழகியா ஈகழகியா வடிவழகியா
பேடை கொண்ட மயில் அழகி, கண்ணுக்கு கண்ணழகி, காதுமுக்கு வடிவழகி, மூக்கழகா மொழியல மொழியல முகத்தீனோட
அழக அழக திருவழக
பாட்டி முகத்தீனோட
நுட திருவழக
அவளுக்கு முடியழகா முகத்தே அம்மாளோட முகத்தே என்னோட திருவாழகம்.
செக்க நல்ல சிவப்பழ சிவப்பழகி செந்தூர மாரியம்மா செந்தூர
பழக அழகை பொட்டழகியா ஊர பொட்டழகியே
நல்லா ஜோபாழகி ஏ ஜோபாழகி செந்தோர போட்ட மாரியம்மா செந்தோரா.
போட்
ஏ
அவ வங்கி நல்ல தலையழகி, வாடாமல்லி பொட்டழகி, கோர நல்ல தலையழகி, குங்கு முக பொட்டலை,
அழகி அழகி அழகியே
ஏ
அழகி
என் தாயான மாரியம்மா
மாரியம்மா.
எம்மோ
அவளுடைய அழகை போல் அகிலத்தில யாருமில்.
போல மில்லை
அவ ஓலப்பூ செயலில் ஒரு பாகம் தலைமுடி ஆலமர விழுது போல் அவளுடைய தலைமுடி கெண்ட மீன் செயலில்
அலீல முடியா போல ரியாவோ எலில
கிளிமொழியா கண்கள் ரெண்
ரெண்டும்
ஏறுநத்தி உருவங்கள் எழுத்தாணி மூக்கள
ஏழும் கழக
கருங்குருவி வாழதை
கதை போல்
கண்ணினுடைய இமையல
கழக
வேப்பையில செயலில மேல் புருவம் ரெண்டல
எலில ஏக
உரியாத தேங்க போல
ஆமோ ஆமம்மா
உமையவளின் காது ரெண்டா நாருரிய தேங்காய் போல
போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா
நாயகிய காது ரெண்டா ஒரு தாமரை இதழு போல்
தகத்தை தகத்தை
போல
தையலரின் கண்ணோரன்
ரெண்டும்
அரைத்து வலித்ததை அருமமாக கண்ணம்ரன்
அதை போல் ரெண்டும்
மஞ்சேன பெட்டி போ பெட்டி போல் மங்கையவா நாடிகளா
தீ போல போல நாடிகளா
வெட்டி போலே வெட்டி போலே மங்கையோட ஏ மங்கையோட
நாடிகளா அவ கோவை பழம் செயல் கோமதியா உதடல் முத்து கட்டி கோர்த்ததை முப்பத்தி ரெண்டு பதைக்கங்கட்டி கோர்த்ததை கோர்த்ததை பக்கம் பதினாறு மாரிக்கு பக்கம் பதினாலு
எழில தடழக ஓர்த்ததை போல் ரெண்டு வல்லா ததை போல் ததை போ ஈனாறு வல்லா ஈனாறு வல்லா
பதக்க கட்டியே கோத்ததை போய கோத்ததை அவளுக்கு பக்கம் பதினாலு ஏ பக்கம் பதினாலு பல்லாயே. ஏ
முத்துக்கட்டி கோத்ததை போல் அம்மாளுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு.
ஆமா.
பதைக்கங்கட்டி கோத்தத மாதிரி பக்கம் பதினாறு பல்லு, நாரும் பல்லு.
அமைய
ஆ, பெண்ணா பிறந்தவளுக்கு பெண்ணா பிறந்தவளுக்கு பல்லு தான் அழகு.
பதினாறு பல்லு. சரி.
ஆ, அவ கருப்பா இருந்தாலும் சரி, சிவப்பா இருந்தாலும் சரி, பல்லு மட்டும் வரிசையாக முளைச்சிட்டுனா அவ சிரிச்சாலும் அழகாக தான் இருக்கும், முகத்தை பார்த்தா அழகா இருக்கும்.
ஆ சரி. ஆமா சரிதானே.
அதுக்குத்தான் பொண்ணு பார்க்க போறாங்க பாரு.
ஆ, என்ன சொல்லுவாங்க?
போனதும் சொல்லுவாங்க, உங்க பொண்ணை சிரிக்க சொல்லுங்க பாப்போம், அவ சிரிப்பை பாப்போம் அப்படின்னு பல்லு வரிசையை பார்ப்பாங்க
அவளை முதல்ல சிரிக்க சொல்லுங்க, பாப்போம் பல்லு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அவங்க
பார்த்துக்கோ.
முதல்ல பல்ல.
சொல்லுவாங்க,
ஆ,
ஆ,
நான் கண்ட கண்ட இடத்துல பல்ல கட்ட மாட்டேன்.
அப்படியா?
அவ குடும்ப குத்து விளக்கா இருந்தா அப்படி கண்ட இடத்துல பல்ல காட்ட மாட்டா.
கண்ட இடத்துல பல்ல காட்ட வேண்டாம்.
ஆமா, நீங்க சிரி
ஒன்னே மாதிரி இருந்தா கண்ட இடத்துல எல்லாம் பல்ல காட்டிக்கிட்டு தானே வருவா.
பிறகு
அதான் நீங்க சிரிக்க சொன்னாப்புல எனக்கு சிரிப்பாணி வராது,
பிறகு
ஆ,
அதனால நான் இப்ப பல்ல காட்ட மாட்டோம்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
சரி
அப்போ அம்மாளுக்கு முத்துக்கட்டி கோத்தத மாதிரி முப்பத்தி ரெண்டு பல்லு.
சரி.
அவ பல்லு வரிசையை பார்க்க பதினாறாயிரம் கண்ணு வேணும்.
அடா அடா அடா, பல்லுன்னா அப்படிலாம் இருக்கணும்.
அப்படி ஒரு அழகாக. ஆமா, அப்புறம் ஒன்னே மாதிரி இருந்தா என்னத்துக்காகும்?
ஆ, நம்ம பல்ல மாதிரிலாம் நாய் கூட பார்க்காது.
ஒன்னே மாதிரி இருந்ததுன்னு வைகி ஒரு வாய் சோறு சாப்பிட முடியாது, உதப்பி உதப்பி உள்ள தள்ளணும்.
ஆ, சாய், அவ்வளோ மோசமாக இருக்கு.
நீ கடிச்சு சாப்பிட அவளை சங்கடப்படுவல, அதைத்தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஓ, கஷ்டமாக தான் இருக்கு. இடையில நாக்க வேற பிடிச்சி கடிச்சு போடுதேன்.
ஆ பிறகு
பல்லு சரியில்லாமல் இருக்கு பார்த்தீங்களா? அதனால எப்போ நாக்கு அடிபடி சொல்ல முடிய மாட்டேங்குது.
ஆனால் அம்மாளுடைய அழகு அப்படி அல்ல.
அப்படி கிடையாது.
அவ கமுகங்குல சாய்ந்ததை போல், கமுகங்குல சாய்ந்ததை அவ கட்டழகி கழுத்தழகா பொக்கிஷம் விரித்ததை பொசத்தின் திருவழகா மெழுகுருகி வார்த்ததை போல் முதுகினோட தன்னல
ததை போ சாய்ந்ததை போல் தழக ததை போல் வளக அதை போல் அழக
கட்டிராம கரும்பு போல் கரும்பு போல கைகள் ரெண்டும் தன்னல மாரிக்கு கைகள் ரெண்டும் தன்
கரும்பு போல போல தன்னழகா தன்னழகா
கட்டி நல்ல கரும்பு போல கரும்பு போல் அவருடைய கையினூட தெருவ மாரியோட கையினூட தெருவல. ஏ ஏ
அவளுக்கு அவரக்கா செயலில ஐந்து நல்ல விரலல
இல அழகா
பயத்தனத்து செயலி மாரிக்கு பத்து நல்ல விரலல
எழில
அப்படி
பச்சிரங்கள் பதித்ததை வாய்த்த பத்து நகமழகா சித்துடுக்கு கடைந்ததை போல்
போல் அழக ததை போல்
உண்டுடு உண்டுடு.
சேலை கட்டும் இடையழகா ஆனில செயலில அருமமாக வயரழகா இளம் வாழம் தண்டு போல காலு ரெண்டும் தன்னல
அழக எழில அழக ஓல லேகோ
பாம்பின் படத்தை போல பாம்பின் படத்தை போல அம்மாளுக்கு பாதத்தின் திருவழகு,
ஓல தை போல தன்னழக
பாம்பேன் படத்தை போலே அவையா பாம்பேனோட படத்தை போலே அம்மாளோட பாதத்தோட
அவ பாதத்தோட திருவழகா
தன்னழக ஏ.
ஏ
ஆயிரம் நாவு படைத்த ஆதி சேஷனாலும் சொல்ல முடியாது.
அப்பேற்பட்ட அழகு,
அப்படி ஒரு அழகு அம்மாளுடைய வடிவழகு.
ஆ வடிவழகு,
அவ மூக்களகும் மொழியழகும் முகத்தின் திருவழகும்.
திருவழகும்.
ஏ அப்பா, அந்த அம்மாளை பார்த்தா நம்ம மனசு என்னம்மா குளிருது.
என்ன என்ன அடா அடா அடா. ஆமா
அவ முகத்தை பார்த்தாலே அப்படி ஒரு முகம், சாந்த முகத்தழகி.
ஆமா, சந்தோஷம்.
ஆ அப் அப்படி ஒரு அம்சமாகவே என் தாயான மாரியம்மா, காளியம்மா, முப்புடாதி, முத்தாரம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை, வடக்குத்தியம்மா, வடக்குவா செல்வி, அழகுநாச்சி, அக்கினி மாரியம்மா, அம்மாளுக்கு ஆயிரத்தி எட்டு பேர் நாம இருக்கு.
ஆ முகத்தை பார்த்தோன்னே சந்தோஷம் வருது. அம்மா ஆ அம்மா இருக்கு இருக்கு.
எதை சொல்லி கூப்பிட்டாலும் வருவா.
வருவா, ஏதோ சொல்லி கூப்பிட்டாலும் வருவா.
ஆ அப்பேற்பட்ட என் தாயான மாரியம்மா இருக்கும் அழகையெல்லாம் ஆண்டவன் எடுத்துரைத்தார்.
அம்மா மாரியம்மா உரைத்தார்.
கண்டா பார்வதி, ஆண்டவன் இப்படியெல்லாம் இவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு.
என்ன என்ன பேசிட்டு இருக்காரு?
பார்வதி, நம்ம ஒரு வார்த்தைக்கு நம்மளை மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தீரான்னு கேட்டோம்.
ஆ ஒரு வார்த்தை லேசா கேட்டோம்.
கேட்டது தப்பா போச்சே.
ஆ கேட்டே தப்பா ஐயா
இந்த ஆண்டவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்ட இவர் ஒரு மணி நேரமா பேசிக்கிட்டு இருக்காரு.
வர்ணிச்சுக்கிட்டு இருக்காரு.
இவ அழகை கண்ட ஆண்டவன் இன்னைக்கு இவ சின்ன பிள்ளை, நாளைக்கு அவ பெரிய ஆளா வந்தான்னா அவ எப்படி ஒரு அழகா இருப்பா.
ஆ சின்ன பிள்ளை ஆ ரெதுவாய் பெரிய ஆளா வந்தான்னா
இந்த ஆண்டவன் என்னமெல்லாம் செய்வாரு.
ஆ என்னமெல்லாம் நினைச்சு பார்ப்பாரு.
அவரை கல்யாணமே முடிச்சுட்டு வந்துருவாரு.
கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துருவாரு.
ஏற்கனவே ஆண்டவன் ஒரு பெண்ண ஆசை பிடிச்ச பித்தேன், கல்லுக்கு சேலையை கட்டாலும் கண்ணை தொடச்சுக்கிட்டு பாப்பாரு.
ஆ பித்தம் பித்தம் எதுக்கு பார்க்காரு?
உன்னை மாதிரி ஆளு அது
அப்படியா?
அதாவது
காளியம்மாளா எசக்கியம்மாளான்னு பார்க்க போற.
ஆ அப்படி பார்ப்பாரு பிறகு.
நீ தெய்வத்துல பக்தியில கூடுனவங்களா, அதுக்குத்தான் அவர் போய் பார்க்காரு.
அதுதான் கரெக்டு தாய், கரெக்டு கரெக்டு.
அப்போ இந்த ஆண்டவன் சிவபெருமான் இருக்காரே, இனி இவரை சும்மா நம்ம விட்டு வைக்க கூடாது.
ஆ இனிமே கூடாது கூடாது.
படியிலங்க போவாரு, வரும்போது அவளை பார்த்துட்டு தான் வருவாரு.
ஆ வருவாரு,
ஆகையினால் அவளை எப்படியாவது நம்ம பக்கத்துல கொண்டு வரணும் என்று பார்வதி சிவபெருமானை அழைத்து,
வரணும் வரணும். ஆ ஆமா
சாமி ஆண்டவனே பகவான், அடியாளோட வார்த்தைக்கு இந்த நல்ல உலகமில் நீங்க இறையளக்க போகும்போது கைலாச வாசலில
வான கைகேளோ மெல்ல ஓதி
ஆமோ ஆமம்மா
ஆமோ
ஒத்தையில இருப்பதால உங்க தேவி பார்வதிக்கு எண்ணி எட்டு நாளைக்குள்
போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா
உள்ள
ஏழு எட்டு தோழிவேன், பத்து எட்டு நாளைக்குள்ள
வேண்டும் உள்ள
பத்து எட்டு நாளைக்குள்ள எனக்கு பக்குவதி பெண்ணு வேணும்.
குள்ள வேணோ
பத்து எட்டு நாளைக்குள்ளே பத்து எட்டு நாளைக்குள்ளே பக்குவதை கொண்டு
எனக்கு ஆடி வர பெண்கள் வேன், பாடி வர பெண்கள் வேன், தட்டாங்கள் விளையாட் தாசிமார் பெண்கள் வேன், பாண்டி ஆட்டம் விளையாட் பாவையர்கள் எனக்கு வேன்.
வேண்டும் வேணும் யாட வேண்டும் யாட வேணும்
ஆண்டவா பரம்பொருளே, என்னைக்குமே நீங்க படியிழக்க போறோம்னு கைலாசத்துல என்ன ஒத்தையிலே வச்சுட்டு போறீங்க.
பரம்பொருள. ஆமா ஆமா
நான் ஒத்தையிலே இருக்கேன் பாருங்க, எனக்கு நேரமே போகல.
ஆமையா. நேரம்
நேரம் போகலாம் டிவியை போட்டு பார்க்க வேண்டியது தானே.
டிவி இருந்தா தான் அப்பளே போட்டிருப்பால,
அப்போ கைலாசம் டிவி கிடையாதோ?
டிவியை தூக்கி போட்டுருவா பிறகு கீழே.
அப்போ டேக்கர் டேப் ரெக்கார்டை போட்டு எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி கணேசன் பாட்டை கேட்க வேண்டியது தானே.
எப்ப அப்ப இந்த எலக்ட்ரீஷியன் மூலமா எதுவுமே கிடையாது, டிவி கிடையாது, டேப் ரெக்கார்டு கிடையாது, மொபைல் கிடையாது, டச்சு போனும் இல்லை, பட்டனு செல்லும் இல்லை.
அப்படியா? அப்போ கஷ்டம்தான். ஆ சரி,
ஏன் முயல் கிடையாதுங்க?
ஒன்றும் கிடையாது.
ஆ மொபைல் இருக்கு தாத்தா, மொபைல் டச்சு மொபைல், செல்லு கிடையாது அந்த காலத்துல.
ஏன் முயல் இல்லை? ஆ ஓஹோ, மொபைல் அப்படி சொல்லு. சரி,
அதனால பார்வதிக்கு நேரமும் போகல.
அந்த காலத்திலே செல்லு இருக்கு.
ஆ என்ன சொல்லு?
என்ன செல்லு? கோழி செல்லு.
கோழி செல்லு உன் வீட்டுல இருக்கும்,
ஓடிச்சல் தான் ஏகப்பட்டதுக்கு உங்கள் வீட்டில்.
ஆமா, ஆதி காலத்திலே அந்த செல்லை பாருங்க, எரிக்கலங்கொப்ப வெட்டி வெட்டி போடுதான் வீட்டுல.
ஆ
அந்த கோழி குட்டுக்குள்ள போட்டு ஒன்று அடைக்கணும் தாத்தா.
அந்த செல்லு போவனாங்கு.
போவாதுல்ல,
ஆ
நீ சொல்லுறது கோழி செல்லு,
செல்லு பச்சுன்னா போவாது.
சரி.
நான் சொல்லுகிறது டச்சு செல்லியா?
ஓ, டச்சு செல்லா?
ஆ அப்போ இந்த பார்வதி எனக்கு நேரம் போகல ஆண்டவா, நான் ஒத்தையிலே இருப்பதனால எனக்கு ஓடி விளையாட தோழி பெண்ணு வேணும்.
அப்படி விவரமா சொல்லு பாப்பா. சரி, எனக்கு ரொம்ப போரடிக்கு.
போற அடிக்கு
அப்படியா?
ஆமா சரி
நல்லா அடிக்கு போரு. அதனால சிவபெருமான
ஓர அடிச்சுன்னா உன் வீட்டுக்காரம்மா கூட்டி வச்சுக்கிட்டு தெருவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க வேண்டியதானே.
சரி. ஆ இப்படி இருந்தா போரடியா என்னையும் காயர் கட்டி விடாம. சரி.
சரி,
கூட்டம் கயறு கட்டி விட்டா தான் சரியா வரும்.
ஆ சரி சரி போட்டோம் ஏதோ.
நெருக்கி. அப்போ இந்த பார்வதி எனக்கு எண்ணி எட்டு நாளைக்குள்ள அழகான எட்டு தோழி பெண்கள் வேணும், எட்டு நாளைக்குள்ள ஏழு எட்டு தோழி வேணும்னு கேட்க, அம்மா பார்வதி நீ கேட்க நான் எங்கிருந்து உனக்கு கொடுக்க?
ஆமையே எம்மா எங்க இருந்து கொடுப்பேன்?
ஆண்டவா வேற யாரையும் நான் சொல்லல, என் தங்கச்சி எட்டு பேரையும் நீர் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தா போதும்.
என்ன? சரி, அப்படியா?
நான் நினைச்சேன் நீ அங்க சுத்தி இங்க சுத்தி கீழே தெரு மேல தெருன்னு போய் கடைசியா என் வீட்டுக்கே வந்துட்ட பாத்தியா?
நான் இதைத்தான் சொல்லுவேனே. என்ன பாத்தியா பாத்தியா?
அங்க சுத்தி இங்க சுத்தி காட்டை கட்டி மலையை கட்டி உன் தங்கச்சியை வேணும்னு கேட்கிய பார்வதி, பரவாயில்ல, உன் தங்கச்சியவே நீ கேட்டாலும் ஆண்டவனால கொண்டு வந்து கொடுக்க முடியாது.
ஆமா பார்வதி, ஆ ஏன் முடியாது? நீர் ஒரு ஆம்பளை தானே.
நான் போய் எடுக்கலாம், நாகராஜனுக்கும் நாகக்கண்ணைக்கும் கோபம் வந்தா என்னை கொத்தியே கொன்றுவாங்க.
ஆ அம்மா கொன்றுவாங்க.
உனக்கு கணவனா வேணும்னு சொன்னா என்ன போக சொல்லாத, வேண்டாம்னு சொன்னா நான் போயிட்டு வரேன்.
என்ன போ சொல்லாத சொல்லாத ஐயா, போயிட்டு வாரேன்.
அப்பந்தான் பார்வதி பார்த்தா, இவர் நம்ம வாயாலே நல்ல பதில கேட்கணும்னு நினைக்கார, இந்த ஆண்டவனை என்ன செய்ய?
என்ன? ஆமா, என்ன செய்வது?
சரி ஆண்டவா, நீங்க போகலைன்னா அவ எட்டு பேரு எனக்கு எப்படி கொண்டு வர முடியும்?
எப்படி கொண்டு வர முடியும்?
யார் கொண்டு வந்து கொடுப்பா?
ஆமா என்ன
பார்வதி, ஆண்டவன் என்னாலதான் முடியாதுன்னு சொன்னனே தவிர உங்க அண்ணன் இருக்கான் பாரு, அண்ணே, அந்த கோபால கண்ணே பெரிய கள்ள கபட நாடகன், கதைக்கு கதாநாயகனே அந்த கண்ணன் தானே.
தவற அண்ணா அண்ணன் கோழி குஞ்சு களவாணி. ஆமா, வகை வகையா கையிலே கறி வச்சாலும் எந்த கறியை பார்த்தாலும் வாழைக்காய் சேராத கறிகள் கிடையாது.
ஆ கிடையாது.
வாழைக்காய் சேர்ந்தா தான் கூட்டாகும்.
கூட்டம் பிறகு வாழைக்காய் ஆ
ஒரு அவியல் வச்சேன்னா என்ன ஆகும்? வாழைக்காய் விடாம அவியல் வைக்க முடியுமா?
அது வைக்க முடியாது. முதல்ல வாழைக்காய் தான் மெயின்.
அதுதான் வாழைக்காய்.
அல்ல அவியல் வைக்கிறதுக்கு வந்து வாழைக்காய் போட்டால் தான் அவியல் வைக்க முடியும்.
கண்டிப்பா அப்பந்தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், என்ன
அதாவது வகை வகையா கறி வச்சாலும் வாழைக்காய் இல்லாத கறி எந்த கறியும் கிடையாதுங்க.
கிடையாது கிடையாதுன்னாரு.
அத மாதிரி கண்ணன் இல்லைன்னா கதையே கிடையாது.
அதான் அவர் தான்
உலகத்தில் பெரிய வக்கீல் யாரு?
பெரிய வைக்கல்.
அவர்தான்
அவர் கண்ணன் தான் பெரிய.
பெரிய வைக்கல் தெரியுமா?
என்ன
எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு பெரிய
என்னது இருக்கு
வைக்கப்படப்பு,
வைக்கப்படப்பு.
படப்பு, அது வேற.
தீய மூட்டி விடு.
ஆ
உலகத்திலே பெரிய எந்த கேஸாக இருந்தாலும் சரி, கண்ணன் வந்தால் தான் அந்த கேஸை அடிக்க முடியும்.
ஓஹோ,
வக்கீல் வக்கீலு,
ஓ அட்வொகேட்.
ஆமாம் ஆமாம்,
அது வைக்கோல், இது வக்கீலுயா,
ஆ அதான் அட்வொகேட்
வக்கீல் வக்கீல்.
வழக்கறிஞர்.
அட்வொகேட்.
ஆ,
எந்த கதையாக இருந்தாலும் கண்ணன் வந்தால் தான் அந்த கதைக்கு வந்து நிறைவு பெறும்.
ஆமா, அப்படியா?
ஆமாம்.
ஒரு வில்லனை அழிக்கணும்னா கதாநாயகன் வந்தா தான் அந்த வில்லனை அழிக்க முடியும்.
ஆமா,
அப்போ கதைக்கு கதாநாயகனே இந்த கண்ணன் தான்.
கண்ணபுரம்
அப்போ அப்பேற்பட்ட உங்க அண்ணனை அழைத்து வந்து உன் தங்கச்சி எட்டு பேரையும் நீ கொண்டு வந்து உன் கைலாசத்துல வச்சுக்க அப்படின்னு ஆண்டவன் சொல்ல, பார்வதிதேவி அப்படியே ஆட்டுமென்று ஆட்டுமென்று சம்மதித்து
சரி. ஆமா, சொன்னபோது ஆமையா அதித்து சம்மதித்து
ஆட்டுமென்று சம்மதித்து
சம்மதித்து
ஆதிசக்தி பார்வதியா
ஆள் பார்வதிய
அவ அண்ணனை அழைக்கால,
அழைக்காள
அண்ணா அண்ணா கோபாலா
கோபால
அர்ச்சுதனை ஹரிராமா
ஹரிராம
அலைகடலில் பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட
அச்சுதனை வாரும் அண்ணா
வாரும் அண்ணா
பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட
பச்சை மாலை வாரும் அண்ணா
நாவாரும் அண்ணா
திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட
திருமாலே வாரும் அண்ணா
நாவாரும் அண்ணா
நாம் பார்வதி ஆலை கொஞ்ச
சாத்தோ
பரந்தாமா கேட்கலை
கலையா
கோமதி ஆலை கொஞ்ச
சத்தோ
என்னை கோபாலா கேட்கலை
கலையா
தங்கை நானும் அலை குஞ்ச
சத்தோ
தங்கை நான் அலை குஞ்ச
யுசத்தோ
என்ன தாமோதரா கேட்கலை.
கேக்கலையா.
தங்கை நானோ அழைக்கும் சத்தோ, தங்கை நானோ அழைக்கும் சத்தோ, அண்ணா தாமோதரா கேட்கலையோ. ஏ ஏ
பார்வதியும் அழைத்த பச்சை மாலோங்கோபா தங்கையோட சத்தம் தத்தம் கேட் தாமோதரா
ஓது உபாலல் கேட்டு கேட்டு வழி செய்தார்.
தாமோதரா
ஏது செய்தார்?
ஏ தாமோதர யாது செய் அண்ணா தாமோதர யாது செய். ஏ ஏ
அவர் பச்சை காலின் கருடன் பச்சை மாலோ வாரா.
என்னுடன் நேரி அரஹரே.
அச்சுதனாகிய என்பெருமான் கோபாலக்கண்ணன் தங்கையின் சத்தத்தை கேட்டு தாமோதரன் என்பெருமான் பச்சைக்கால் கருடன் ஏறி பாற கையிலேங்கிரி மலைக்கு வந்தார்.
ஆமாய் என் பெருமாள் வந்தார்.
அலை கடலையும் கடந்து ஆதி கைலாசம் வந்தார் ஹரிராமமூர்த்தி.
கடந்து ஆமா
அப்படி கைலாசம் வரும்போது தங்கையே பார்வதி, அண்ணே அண்ணம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிய, உனக்கு என்ன ஆபத்து வந்து விட்டது?
என்ன எம்மா என்ன என்ன ஆபத்து வந்துச்சுமா?
என்ன அழைத்த
ஆபத்து வந்துச்சுன்னு கேட்டேன்.
ஆ பூத்துன்னு என்னது அவருக்கு உனக்கு?
சரி, ஆபத்து எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். சரி
எம்மா பார்வதி,
அம்மா
அண்ணனை கூப்பிட்டு உனக்கு அப்படி என்னம்மா உபகாரம் வேண்டும்?
உனக்கு என்னம்மா ஓவாரம் வேணும்?
ஏன்னா கோபால கண்ணா, அத்தா முன்ன மாதிரி ஆள் இல்லை, அவர் பழைய ஆள் இல்லை.
கண்ணா இல்ல இல்ல பழைய ஆள் இல்ல.
அதனால ஆண்டவனை நினைச்சா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமையே எதுக்கு
ஏன் பயமா இருக்கு? கண்ணா கோபால கண்ணா, ஆ
பயமா இருந்தா ஒரு குத்து வேப்பங்கொலைய இடுப்புல சொருகிட்டா பயமே இருக்காது.
அந்த பயம் இல்லை தாத்தா, அந்த பயம் இருந்து அம்மாவை நினைச்சா போறாது, அது இல்லை.
சரி ஆமைய வேற என்ன?
ஆண்டவன் சிவபெருமா நம்ம படைச்சோமே நம்ம தங்கச்சி எட்டு பேரும் மகுடனா மதை முடிக்க மாறியா வந்து அவதாரம் செய்தாள் இல்லையா?
ஆமா சரி ஆமா
நம்ம தங்கச்சி எட்டு பேரையும் அவர் பார்த்திருக்காரு.
ஆமா
என்கிட்ட உட்கார்ந்து அவன் அழகையெல்லாம் அப்படி வர்ணித்து கொண்டு இருக்கிறார் அண்ணா.
ஆமைய சின்ன பிள்ளை
அவ இன்னைக்கு சின்ன பிள்ளை, அவ அழகா இருப்பதை கண்டு ஆண்டவன் ஆசைப்படுதாரு. அவ அழகை என்கிட்ட சொல்லுதாரு.
ஆசைப்படுதாரு. ஆமைய
நாளை பொண்ணு அவ பெரிய ஆளா வரும்போது அவர் என்னையும் மறந்தாலும் மறந்து விடக்கூடாதே.
ஆமா ஆமா
ஆகையினால் உன் தங்கச்சி நான் மாங்கல்யத்தோட நல்லா இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டா ஆ தங்கச்சி எட்டு பேரையும் கொண்டு வந்து என்கிட்ட நீ ஒப்படைக்கணும்.
ஆமா நீ நினைச்சேன்னு சொன்ன என்ன செய்யணும்? ஒப்படைக்கணும் அண்ணா.
பார்வதி, அவ எட்டு பேரும் உனக்கு தோழி பொண்ணா வேணும்னு ஆசைப்படுதிய, நான் அண்ணன் போய் எப்படி எடுக்க?
என்ன? ஆமா எடுக்க முடியாதுல்ல தங்கச்சி.
ஏ பார்வதி, அண்ணன் நான் போய் எடுக்கணும்னா எனக்கு நீ இரண்டு வரங்களை கொடுக்கணும்.
என்ன என்ன செய்யணும்? ரெண்டு வாரம் என்ன வர வேணும்?
இரண்டு வர என்ன வேணும்?
யூரியாவும் பொட்டாசியமும் வேணும்.
என்னது யூரியாவும் பொட்டாசுமா?
வயக்காடு நட்டு போட்டிருக்கு, உரம் போடுறதுக்கு யூரியாவும் பொட்டாசும் வேணுமா?
சரி, எத்தனை முடை?
ஒரு பத்து இருபத்தஞ்சி மூடை வாங்கிட்டு வருமே.
ஒரு ஏழு ஏக்கர் நட்டுருக்கு.
காசை ஆ காசை கேட்கா பணத்தை கேட்கா.
அப்படியா?
ஆ ஒரு மூடை
ஓசையில் உரம் வந்தா நீ ஓடி ஓடி போடணும்னு நினைக்க.
அழகா அழகா அள்ளி போடலாம்ல.
சரி,
காசா பணமான அவர்லாம் கொடுக்க போறாரு, நமக்கு என்ன?
அதான் நமக்கு அதானே சொல்லுதேன்.
அதானே.
ம், ஓசியில கொடுத்தா நம்ம பால் டைலையும் வாங்கிட மாட்டோம்.
சரி, ஆமையா. ஆ
ஏ உரம் இல்லப்பா, வரம் எனக்கு வேணும்.
சரி, அதானே கேட்டேன்.
நீ உரம்னு சொல்லியிருக்க, வரம்னு சொல்லியிருக்க, எனக்கு உரம்னு கேட்டிருக்கு, அதுக்குத்தான் நான் அப்படி சொன்னேன் பார்த்துக்கோ.
ஆ அப்படி கேட்குமில்ல. சரி, எங்களுக்கு கேட்டால் மாத்திரம் காது கேட்க மாட்டோமுங்க.
என்ன செய்ய, உங்க கூட இருக்கிறதுனால அப்படித்தான் இருக்கு.
சரி போட்டோம்.